உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள். இந்த கழிவுகள் வெளியேற நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாகவே பார்த்தோம்னா நமக்கு சரியாக டைஜஷன் ஆகலை, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது, மூட்டுக்களில் வலி அதிகமாக இருக்குது, தூக்கமின்மை பிரச்சனை, தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமாக இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம உடலில் கழிவுகள் இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். உடல் கழிவுகள் இருக்குன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். இதை வச்சு ஓகே நமக்கு வந்து டாக்ஸின்ஸ் இருக்குல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயற்கையாக நேச்சுரலான முறையில் மருந்தே இல்லாமல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற முடியும். அதற்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதுவும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் தெரியுன்றதும் நான் சொல்கிறேன். பேசும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம். ஸோ பேசும்போது நிறைய பேருக்கு இந்த ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், பேசும்போது ஒரு பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் தொந்தரவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கின்ல ஒரு மாதிரி சின்ன சின்னதாக குருக்கள் வந்து த நம்ம ஸ்கின்ல அரிப்புகள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும்.